பொன்னமராவதி அழகிய நாச்சியம்மன் கோவில் தேரோட்ட விழா. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அழகிய நாச்சியம்மன் கோவில் தேரோட்ட விழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பொன்னமராவதி நகரின் காவல் தெய்வமாக விளங்கும் அழகிய நாச்சியம்மன் கோவில் ஆடி திருவிழா கடந்த நான்காம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதையடுத்து தினமும் மண்டகப்படிதாரர்கள் சார்பில் சிறப்பு வழிபாடு மற்றும் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட விழா கோவிலின் பரம்பரை தர்மகர்த்தா ஆர் எம் ராஜா தலைமையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுக்கு பின் அம்மன் தேரில் எழுந்தருளிய பின் பக்தர்கள் வடம்பிடித்து இழுக்க புறப்பட்ட தேர் கோவிலை வலம் வந்து நிலையை அடைந்தது. விழாவில் சிவகங்கை, மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த மற்றும் சுற்றுவட்டார கிராமங்கள் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று வழிபட்டனர். விழாவிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொன்னமராவதி காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் செய்திருந்தனர்.